திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 65வது திருப்பதிகம் thirupiramapuram. திருமுறை 3 110வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டு எல்லாம் 2 வரியிலேயே பாடியிருக்காங்க ஐயா. எப்பயுமே 4 வரியில பாடுவாங்க இல்லையா, இதில் 2 அடி, அதான் திரு ஈரடி அப்படிங்கிற பெயரு. திருச்சிற்றம்பலம். வரமதே கொளா உரமதே செய்யும் புறம் எரித்தவன். பரமதே கொளா அப்படின்னா வரங்களை தவறாக பயன்படுத்திட்டாங்க. யாரு? முப்புராதிகள். உரம்னா வலிமை, அதே செய்யும்னா தீது செய்யக்கூடிய அந்த முப்புராதிகளை எரித்தவர் சிவபெருமான். பிரம்மநல் புறத்து, இந்த பிரம்மபுரம் பிரம்மன் வழிபட்ட இந்த பிரம்மநல் புறத்து அரண் நன் நாமமே பரவுவார்கள் சீர் விரவும் நீழ்புவியே. இறைவனுடைய திருநாமத்தை எப்போதும் சொல்லிக்கொண்டு நினைத்து கொண்டு வாழக்கூடிய அந்த பரவுவார்கள், வழிபடக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா இந்த உலகம் முழுவதும் அவங்களுடைய புகழ் நிலைத்து எங்கும் பரவக்கூடிய நிலையிலே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டிலையும் பிரம்மபுரம், வேணுபுரம், இந்த 12 பாட்டிலையும் 12 ஊருடைய பேர் வைத்து 12 பாட்டையும் பாட்டார் ஐயா. இவ்வளோ அற்புதமான ஒரு பணி, இப்படிப்பட்ட ஒரு பாட்டு. சேனுலாம் மதில், சேன்னா ஆகாயம், ஆகாய அளவுக்கு உயர்ந்த இந்த மாட மாதில்களும் வீடுகளும் இருக்கக்கூடிய ஒரு ஊர். வேணு மண்ணுளார் காண மன்றில், மதில் சுவர்கள் அப்படி இருக்கான். அதில் பார்த்தீங்கன்னா வேணும்னா மூங்கில், அது எப்படின்னா மூங்கில் ஏணி போல இருக்கான். இங்கே விண்ணோர்களை காணுவதற்கு மண்ணுள்ளவர்களெல்லாம் அது வழியாக ஏறு மாறி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மன்று நில நிலைத்திருக்கக்கூடிய ஆர் வேணு நல் புற தானுவின் கடல், அப்படிப்பட்ட வேணு நல் புறத்திற்குரிய தானு, அப்படியே தான் தூண்னு அர்த்தம். அதான் எம்பெருமான் அண்டத்தையே தாங்குறாரு இல்லையா, அதனால அது தானு அப்படியே ஒரு பேரொளியான ஒரு தூண் போன்ற இருக்கக்கூடிய அவருடைய திருவடியை பேணுகின்றவர், திருவடியை விரும்புகின்றவர், வழிபடுகிறவங்க ஆணி ஒத்தவரே. அந்த ஆணி பொன் போன்றவர்கள் அவங்க. சாதாரண ஆள் இல்லை, 24 கேரட் தங்கம். இன்னொன்று ஆணினா தங்கத்தையே தரம் பார்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கோல். அது தங்கத்தையே தரம் பார்க்கணும்னா அது எப்படிப்பட்டதாக இருக்கு பாருங்க. அதுதான் ஆணி. தொண்டர்க்கு ஆணின்னு நமிநந்தி அடிகள் சொல்றார் அப்பர் பெருமான். தொண்டர்கள் தங்களுடைய இறையாண்மையையும் சிவபெருமானுடைய பக்தியும் தெரிஞ்சுக்கணும்னா நமிநந்தி அடிகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறார். அந்த தொண்டர்க்கு ஆணி அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அதனால் அப்படிப்பட்டவர்களாக ஆவார்கள். அகலமா தரை புகழும், அகலம்னா விரிந்த இந்த தரைனா பூமி, எங்கும் அந்த புகழுடைய நான்மறைக்கு இகழ் இலோர்கள், அவங்கெல்லாம் நான்மறை கட்டுறது மட்டும் இல்லாமலும் அதில் பலரிடத்துல வாது செய்து வென்றக்கூடியவர்களும் வாழக்கூடிய வாழ் புகழி மாநகர், திருப்புகழியில் இருக்கக்கூடிய சீர்காழியில் இருக்கக்கூடிய மாநகரில் வாழக்கூடிய அந்தணர்கள். பகல் செய்வோன் யார்? சூரியன். பகலை செய்கிறவரும் சூரியன். எதிர் சகல சேகரன், அவருக்கு எதிர் யாருன்னு நிலா. ஏன்னா காலையில சூரியன் இருந்தால் நிலா வராது, நிலா இருந்தால் சூரியன் வராது. அதனால நிலாவை தன்னுடைய திருச்சடையில வச்சிருக்கக்கூடிய பெருமான் சேகரன், அதான் சந்திரசேகரன் பேர் அவருக்கு. அப்படி எப்படிப்பட்டவர்னா அகில நாயகனே, அண்டத்துக்கெல்லாம் நாயகன் நம்ம அப்பா தலைவர். அப்படிப்பட்ட நாயகன், அண்ட நாயகன், அகில நாயகன். நாலாவது பாட்டு. துங்கமா கரி பங்கமா ஆடும் செங்கையான். செங்கையான் எப்படிப்பட்ட நல்ல உயர்ந்த மா பெரிய அந்த யானையை ஒரு பகுதி அந்த அப்படி தோலை விரித்து கொன்று தன் தோலை பூர்த்திக்கிட்டார். அப்படிப்பட்ட செங்கை உடையவர் கையுடைய. நிகழ் வெங்குரு, இப்படிப்பட்ட இந்த வெங்குருங்கிற பதியில திகழ் அங்கணான் அடி அன அழகிய கண்ணுடையவன் திருவடியை தம் கையால் தொழ, சிவபெருமான் திருவடியை கைகளால் தொழ தங்குமோ வினையே, வினை ஒரு க்ஷணம் கூட அப்படி நிற்காது, ஓடி போயிருமே. காணி, காணினா அந்த நிலங்களை, நிலத்தை தான் காணி நிலம் சொல்றோம் இல்லையா. காணி ஒன் பொருள் கற்ற, ஒன் பொருள்னா நல்ல பணம், நல்லா அறவழியில் ஈட்டிய பணம் பொருள்கள். கற்றவர்க்கு ஈகை உடைமையோர், நல்லா படித்து நல்லா இருக்க புலவர்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் நல்லா அவங்களுக்கு தான தர்மங்கள்லாம் செய்யக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் அவர் காதல் செய்யும் அவங்களெல்லாம் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றவங்களும் சுவாமி கிட்ட திருவடியில அன்பு செலுத்தக்கூடிய வாழக்கூடிய நிலையில அப்படிப்பட்ட நன் தோணிபுரவன் புறத்து, அப்படி இருக்கக்கூடிய தோணிபுரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய இடத்துல ஆணி என்பவர் எம்பெருமானே ஞானி பொன்னே அப்படின்னு சுவாமியை வழிபாடு பண்றவங்களுக்கு தூ மதியினரே அருமையா முடிக்கிறார் பாருங்க. அவங்க தான் சிவஞானம் பெற்றவர்கள் அர்த்தம். மதியினா அறிவுன்னு ஒரு பொருள், ஞானத்தை குறிக்கும். அவங்க தான் சிவஞானம் பெற்று வாழக்கூடியவங்க. ஏந்து அனா எதிர்வாய்ந்த நுண்ணிடை, பாம்பு போன்ற நுண்ணிடை உடைய உமை, பூந்தன் ஓதியால் சேர்ந்த பங்கின, நல்லா பூ கூந்தலில பூ வைத்திருக்கூடிய கூந்தல் வைத்திருக்கூடிய உமை, அப்படிப்பட்ட பங்கை உடைய பங்கினன், உமையோர் பங்கினன். பூந்தராய் தொழும் மாந்தர், இந்த பூந்தராய்ங்கிற இந்த 12 பேர்ல ஒரு பெயர் பூந்தராய். அப்படி வாழக்கூடிய தொழும் மக்கள், அங்கே வாழக்கூடிய மக்கள், வழிபடக்கூடிய பெரு மக்கள். மேனி மேல் சேர்ந்திரா வினையே, அவங்களுடைய அந்த உயிரோலையும் உடலிலையும் ஒரு நாளும் இந்த வினை சேரவே சேராது.
அப்படி சொல்றார். அந்த உயிரை தொடராது வினையே. கரபுர சுரபுரத்தினை, சுரபுரம்னா தேவலோகம், சுரர்கள்னா தேவர்கள், தேவர்கள் வாழக்கூடிய இடம் சுரபுரத்தினை துயர் செய்ய தாருகன் துறை செய், துயர் செய்தானா யாரு? தாருகன்ற அரக்கன். அந்த தாருகன் அப்படி பண்ணும்போது, தாருகன்றவங்க பண்ணும்போது துஞ்ச வெஞ்சின காளியை தரும். அதுதான் இந்த காளிங்கிறவங்க அவங்களுடைய அந்த தாருகனுடைய அந்த எல்லா விதமான கெடுதியும் நீக்குவதற்காக உதித்தவங்க தான் காளி. அதனால தான் அந்த காளியை கொடுக்கிறார் சுவாமி. அப்படிப்பட்ட சிரபுரத்துளான் என்ன வல்லவர் அப்படின்னு நினச்சி இறைவன் தந்த மிகப்பெரிய சக்தி அதை கொடுக்கக்கூடிய நினைக்கக்கூடிய வல்லவர்கள் சித்தி பெற்றவரே அட்டமா சித்தி பெறுவாராம். இது வந்து குறிக்கணும். எந்தெந்த கோவிலில் இந்த அட்டமா சித்தி பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா காலத்தில் சொல்கிறான், அட்டமா சித்தி அருளும் காலத்தி நம்ம ஞான சம்பந்தரே சொல்லியிருக்கார். அப்போ இந்த சீர்காழி சித்தி பெறக்கூடிய ஒரு திருத்தலம், அட்டமா சித்திகளும் பெறக்கூடியது. உறவுமாகி பாருங்க எப்படிப்பட்ட பெருமான் நமக்கு உறவாகவும் இருக்கார் சுவாமி. அற்றவர்களுக்கு மா நிதி, நிதினா நிதி, மா நிதி கொடுத்து யா ஒண்ணுமே இல்லையா அப்படின்னா சரி கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லி குங்கிலிய கலை நாயனாருக்கு என்ன பண்ணார், அப்படியே மொத்தம் வீடெல்லாத்தையும் பொண்ணும் பொருளாக்கி விட்டார்ல. அதான் அற்றவருக்கு அற்ற சிவன், அற்றவர்களுக்கு மாநிதி கொடுத்து நீள் புவி இலங்கு, அப்படியே இந்த உலகம் தங்கியிருக்கூடியதுல பெரிய சீர்புறவ மாநகர்க்கு அவங்களுக்கெல்லாம் புகழும் கொடுக்குறார் பாருங்க. என்னெல்லாம் உறவு, நிதி, நல்ல புகழ் இவ்வளவும் கொடுத்தக்கூடிய அப்படிப்பட்ட புறவமா நகர்க்கு இறைவனே என் குருநாதா, என் தலைவா, என் சுவாமி அப்படின்னு யாரெல்லாம் கும்பிடுறாங்களோ திரகிலா வினையே. அதை அழிக்க வர்ற ஒருத்தனை அழிக்க வருதுன்னா அந்த அழிக்க வந்து என்ன பண்ணா வினையை அழிச்சுக்கிறார். திரகிலான்னா அப்படி வினை அழிக்க வருது நம்மளை, ஆனால் அதுவே அழிச்சிடும், தன்னையே தானே அழிச்சுக்கிறோம். பண்பு சேர் இலங்கைக்கு நாதன் யாரு? ராவணன். நல் முடிகள் பத்தையும் கெட நெறித்தவன், 10 தலையும் காலி அப்பா அப்படின்னு நசுக்கிட்டார். சண்பை ஆதியை, இந்த சண்பை நகரத்தில் பாருங்க ஒரு ஊரா சொன்னார் சண்பை. சண்பை ஆதி நாயகன், எல்லாத்துக்கும் மூல நாயகன் அப்படி ஆதியை தொழும் அவர்களை, அவரை வழிபடக்கூடியவங்களை சாதியா வினையே ஒரு நாளும் துன்புறுத்தாது. வினை வந்தாலும் வந்த மாதிரி போயிடும், அது போய் அவங்கள கஷ்டப்படுத்தாது. ஆழி அங்கையில் கொண்ட மால், யார்? நல்ல சக்கரத்தை கையில் அழகாக வச்சுட்டு இருக்கக்கூடிய திருமால் அயன், இவங்க ரெண்டு பேரும் அறிவு உணாது ஓர் வடிவம், அவங்களால பார்க்க முடியாத ஓர் வடிவம் கொண்டான். அடிமுடி காணாது ஜோதி புலம்பா சுவாமி இருக்க.
காழி மாநகர் கடவுள், இந்த காளிங்கிற பெரிய மாநகர் சீர்காழி நகரினுடைய எம்பெருமான் திருக்கடவுள், அப்படிப்பட்ட இறைவன். நாமமே கற்றல் நல் தவமே, அவருடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறதும், அவர் இன்னொரு நாமம்னா புகழ்னு ஒரு அர்த்தம். பெருமானுடைய புகழை பேசுவதில் தான் நம்முடைய தவம். இந்த தவம்ங்கிறது வேற ஒன்றுமே இல்லை, கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறது இல்லை தவம். அதில் இறைவனை பற்றி சிந்தனைகளை கொண்டு வரணும். அவன் தான் தவத்தில் கெட்டிக்காரன். ஏதோ நானும் உட்காந்துக்கிட்டே இருக்கேன் கண்ணை மூடி ஒரு அரை மணி நேரம்னா அது பேர் தவமும் கிடையாது, தியானமும் கிடையாது. தியான மெய்ப்பொருள் யார்? தியானத்துக்கான குறி என்ன, இலக்கு என்ன, அதுதான் மெய்ப்பொருள். அது இல்லாதது செய்து பயனே கிடையாது. ஏதோ மூச்சை எண்ணிக்கிட்டு இருக்கிறது அல்ல தவம். அதனால என்ன பயனு? அதனால் எதை நோக்கி நம்ம நகர்றோன்றது இந்த இலக்கை குறிவைத்து நம்ம அந்த அன்பு, அந்த பிரகாசத்தை, அந்தமெல்லாம் பரவி இருக்கிற சிவத்தை வந்து அன்பு கூர்ந்து அப்படியே லயத்தில் அப்படியே ஆனந்தமாகணும். அதுதான் பெரிய விஷயம். அதுதான் சைவ சித்தாந்தம். அடுத்தது 11வது பாட்டு வந்துட்டோம். விச்சை ஒன்றிலா சமணர், விச்சைன்னா அந்த அறிவே இல்லாதவனுங்க, மெய்யறிவில்லாத சமணர்கள். சாக்கிய பிச்சர், அவனுங்க வேற பெரிய தொல்லை பிடிச்சவனுங்கப்பா. யார்? பௌத்தர்கள், பைத்தியக்காரனுங்க. ஏன்னா தங்களை அவர் சொல்றார், பிச்சர் தங்களை கரிசு அறுத்தவன், அவங்க குற்றத்தை கூட சுவாமி நீக்கிறாராம். பா, அந்த சமண சாக்கியர்கள் குற்றத்தையும் நீக்கிறாரு. கொச்சை மாநகர்க்கு அன்பு செய்பவர், இந்த கொச்சை மாநகருக்கு சீர்காழியில இருக்கக்கூடிய பெருமானுக்கு யாரெல்லாம் அன்பு செய்கிறாங்களோ குணங்கள் கூறுமினே, அவங்களுடைய குணங்களை பற்றி உலகுக்கு பறைசாற்றுங்க, சொல்லுங்கப்பா. சிவபெருமானை வழிபடுறவங்க எவ்வளோ நல்லவங்க, எவ்வளோ குணசாலிகள்ன்றது நான் கண்டேன், அவங்கள்ட்ட பழகுனேன், அவங்க இப்படிலாம் இருந்தாங்க, என்ன அன்பு, என்ன அன்பு, உண்மையிலேயே அவ்வளோ பெரிய பேரன்பு உடையவர்களாக வாழ்கிறாங்களே அப்படின்னு ஆனந்தப்படுறாங்க. 12வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. கழுமலத்தினுள் கடவுள் பாதமே. அப்பா சிவபெருமான் இந்த திரு கழுமலம் அதில் இருக்கக்கூடிய கடவுளுடைய திருவடியை கருது, அதுதான் அவருடைய அவர் எங்கே கருத்து வச்சிருக்காருன்னா சுவாமி திருவடியிலேயே கருத்து வச்சிருக்காரு. யார் அவர்? ஞான சம்பந்தன். இன் தமிழ், சாதாரண தமிழ், இனிமை பொருந்திய தமிழில் முழுதும் அல்லார்க்கு, இந்த பதிகத்தை முழுசா படிங்கப்பா அப்படின்னு சொல்றார். முழுதும் அல்லார்க்கு இன்பமே தரும், இன்பம் தரும் இல்லை, இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை, அதான் இன்பமே தரும் முக்கன் எம் இறையே. அப்படியே முக்கன் மூன்று கண்களை கூடிய சிவபெருமான் எப்போதும் இன்பத்தையே தரக்கூடிய பெருமான். அதான் சங்கரன் என்போன் இன்பம் செய்பவன் அப்படின்னு சொல்லி அருமையாக பதியத்தை நிறைவு செய்கிறார் திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.